அரசியலில் வருவதற்கு எல்லா துறைகளில் இருப்பவர்களுக்கும் உரிமை உண்டு கலைத்துறையில் இருப்பவர்களும் அதே போல வெள்ளித்துறையில் இருப்பவர்களும் அரசியலுக்கு வருவதற்கு எல்லா உரிமைகளும் உண்டு மக்கள் கழகம் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒரு அங்கமாக தன்னுடைய மன்றங்களை நாடுபுறாவிலும் பல்லாயிரக்கணக்கான மன்றங்களை ஏற்படுத்தி ஏழு தேர்தலிலும் எழுபத்தொன்று தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழக வெற்றிக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து அவற்றை வெற்றியை தேடி கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தார் என்பது நாடறிந்த உண்மையாகும் அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் அவர் கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சியை ஆரம்பித்த பிறகு அந்த எல்லாம் அப்படியே கட்சியினுடைய கிளைக்களங்களாக ஆக்கப்பட்டன எனவே கலை உலகிலே இருந்து வருகிறவர்களுக்கு உரிமை உண்டு அதை பற்றி தான் ஒருபோதும் விமர்சிக்க தயாராக இல்லை அவர்கள் ஆனால் அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் மணக்கோட்டை அது கடற்கரை மணலிலே எழுப்புகின்ற மணல் கோட்டையைப் போல சரிந்து விழுமே தவிர அவர்கள் என்னப்படி நடக்காது நடக்கப் நடக்கப்போகிற தேர்தலில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அணிதான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும் திராவிட முன்னேற்றக் கழகம் அதிலே சரிப்பெரும்பான்மை அந்த கட்சிக்கே கிடைக்கும் தொடர்ந்து இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து நடத்துவார் என்பது என்னுடைய முழு நம்பிக்கையாகும் அதிகமாக அரசியல்

கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக கோவில் குடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சிம்மக்குரலோன் சிவாஜி கணேஸ்வரை அந்த பாத்திரத்திலே டாக்டர் கலைஞர் நடிக்க வைத்தார் அந்த பராசக்தி மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த பராசக்தியை நான் பார்க்கலை எனக்கு ஒன்றும் தெரியாது